ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ சிம்ம ராசிக்கு நவம்பர் மாதம் ரேஞ்சே மாறப்போகுது. இனி அனைத்திலுமே அவர்களுக்கு வெற்றி தான். இதுவரையிலும் தடைப்பட்ட நின்று விஷயங்கள், தாமதம் அடைஞ்சது, கஷ்டப்பட்டதெல்லாமே மீறி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிகுதியாக இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு 4 மற்றும் 9ஆம் இடத்ததிபதி செவ்வாய் அவர் 4ஆம் இடமான விருச்சகத்தில் ஆட்சி பெற்று தன்னுடைய 4ஆம் பார்வையால் கும்பத்தையும் 7ஆம் பார்வையால் ரிஷபத்தையும் 8ஆம் பார்வையாக மிதுனத்தையும் பார்க்கறதுனால இது சிம்ம ராசிக்கு 8ஆம் இடம்ன்றது லாபஸ்தானமும் 7ஆம் பார்வை கர்மஸ்தானம், அதாவது 10ஆம் இடமாகவும், சேம் டைம் குருவும் 12ஆம் இடமான கடகத்தில் உச்சமான நிலையில் இருக்கிறதுனால செவ்வாயுடைய அந்த செயலும் குருவோட செயலும் ப்ளஸ் அப்போது சிம்ம ராசிக்கு இந்த இரண்டு கிரகங்களுடைய பலம் இந்த மாதம் அற்புதமாக இருக்குது. அவங்களுக்கு அதி அற்புதமான பலன்களை தரும். குரு 12 கடகத்தில் உச்சமாயிருந்தாலுமே அவர் 5ஆம் இடத்ததிபதி இல்லைங்களா, 5 மற்றும் 8ஆம் இடத்ததிபதி. திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஹெல்த் இஷ்யூவில் இருந்த பிரச்சனை முற்றிலும் தீரும். திடீர் பணவரவு, அதிர்ஷ்டம், புகழ், பேர், செல்வாக்குன்னு இவங்க சில விஷயங்களை இழந்திருந்தால் அதை மீட்டு எடுக்கிறது, அதிலிருந்து மீண்டு வர்றதுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பொருளாதார மாற்றம் கட்டாயமாக உண்டு. நீண்ட நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருந்ததுலேருந்து மீண்டு வர்றது, வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் லோன்ஸ் இருந்தது அது எல்லாமே கிளியர் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் இவங்க பேருக்கு மாறுறது. ஏன்னா 4ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறதுனால வீடு, மனை, சொத்து, சுகம், சுகமேன்மை, தாய் வழி உறவினர்களால் அனுகூலமான பலன் உண்டு. வாழ்க்கை துணையின் மூலமாகவும் எண்ணற்ற நன்மைகளை பெறுவாங்க. ஏன்னா 7ஆம் இடமான கும்பராசியை செவ்வாய் 4ஆம் பார்வையால் பார்க்கறதுனால நல்ல முன்னேற்றம் உண்டு. செவ்வாய்க்கு மங்களகாரகன்னு ஒரு பேரும் இருக்குது. அப்போது சுபகாரியங்களும் கைகூடும். நல்ல விசேஷங்களில் கலந்துக்கிறது, கோவில் குளங்களுக்கு சென்று வாங்க. முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வம் கோவிலுக்கு ஒரு முறை போய் வாங்க. மன நிறைவு ஏற்படும், அனைத்திலும் மன மகிழ்ச்சி உண்டாகும். சிம்ம ராசிக்கு இனி ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதி அற்புதமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் தன்னுடைய 7ஆம் பார்வையால் ரிஷபத்தை பார்க்குறார். சிம்ம ராசிக்கு அது 10ஆம் இடம்ன்றதுனால தொழில் வியாபாரம் சார்ந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும், லாப மேன்மை கட்டாயமாக இருக்கும். லாபஸ்தானத்தையும் செவ்வாய் பார்க்கறதுனால இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை கட்டாயமாக இந்த மாதத்தில் அடைய முடியும். அதிலும் கூட பிற்பகுதி பிரமாதமாக இருக்கும். பல மடங்கு நன்மைகளை இவங்க முற்பகுதியை விட பிற்பகுதியிலே அனுபவிப்பாங்க. அதிர்ஷ்டங்கள் இவங்களுக்கு உண்டு. வண்டி வாகனம் புதுப்பிக்கிறது, அந்த மாதிரி நல்ல விஷயங்களும் சிம்ம ராசிக்கு காத்துட்ருக்கு. அற்புதமாக இருக்கும். கவலையே வேண்டாம். உங்கள் கவலை மறையும். நிச்சயம் நல்ல பலன் நிறைந்து இருக்கும். எதை பற்றியும் வருத்தப்படாதீங்க. இனி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கான பலன் இந்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் பெறுவீங்க. அதுக்கான அந்த நன்மை உங்களை தேடி வந்து சேரும். கவலைப்படாதீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க. நீர்நிலைகளுக்கு அருகில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு வர்றது இன்னும் உகந்ததாக இருக்கும். அதனால் சிம்மராசி தான தர்மங்கள் செய்வதும் சிறப்பான பலன்களை தரும். அதுவும் வந்து வயதில் மூத்தவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களையோ அல்லது உணவை தானமாக கொடுத்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். சிம்மராசி மன நிறைவோடு சில விஷயங்கள் செய்யும்போது அது உங்களுக்கு முழுமையான பலனை தேடி வந்து சேர்க்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.